பொள்ளாச்சியில் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக் துவங்கப்பட்டது. இந்தியாவின் முன்னணி ஹேர் மற்றும் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் புதிய கிளை பொள்ளாச்சியில் உள்ள மகாலிங்கபுரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இது இந்நிறுவனத்தின் 77வது கிளையாகும். திறப்பு விழா நிகழ்வில் தென்னிந்திய நடிகை வாணி போஜன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார். மேலும் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சரண்வேல், பொள்ளாச்சியில் உள்ள அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் நிறுவனத்திற்கான பிரான்சைசி பார்ட்னர் திருமூர்த்தி, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் மற்றும் பொள்ளாச்சி வர்த்தக மகளிர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தர்ஷனா சந்திரகாந்த் ஆகியோர் முன்னிலையில் புதிய கிளினிக்கை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்த புதிய கிளினிக் முடி வளர்ச்சிக்கான மேம்பட்ட சிகிச்சையை வழங்குகிறது. இதில் பெர்குடேனியஸ் ஃபியூ முடி மாற்று அறுவை சிகிச்சை, ஆக்சிஜன் லேசர் சிகிச்சை, USFDA முடி புத்துணர்ச்சி லேசர் சிகிச்சை, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா, ஆண்ட்ரோஜெனடிக் அலோபீசியாவிற்கான சிகிச்சை மற்றும் விரிவான தோல் பராமரிப்பு சிகிச்சைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிராண்டின் நிறுவனர் சரண்வேல், முழு அர்ப்பணிப்புடன் சேவை, அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் முடி வளர்ச்சிக்கான அணுகக்கூடிய தீர்வுகளை வழங்குவதற்கு மேம்பட்ட குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக் மருத்துவ மற்றும் மருத்துவம் அல்லாத அணுகுமுறைகளை கொண்ட விரிவான சிகிச்சைகளை வழங்கப்படும் என தெரிவித்தார்.
நடந்தது. ஸோ எனக்கு இந்த ஊர் ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Advance Grow Hair and Glow Skin clinic இங்கே ஓப்பன் பண்றது. எனக்குமே skin and hair is very important. அதை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அதை நீங்கள் நல்லா பத்திரமா பார்த்துக்கணும், because end of the day நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்றீங்கிறது தான். ஸோ நீங்கள் எல்லாமே அட்வான்ஸ் மிஷினரி வச்சிருக்காங்க. நான் உள்ள போய் பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்ஸ்ல இருந்து place looking very amazing. And அவர் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னா முடி, ஸ்கின் எல்லாமே நல்லா இருக்கணும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, பொண்ணுங்களுக்குமே I think நம்ம நம்மளை எப்படி பார்த்துக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். I swear by dermatologist and இது மாதிரி கிளினிக் நான் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவேன். Because எங்கேயோ எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல போய் பண்றதுக்கு ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களோட போய் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதான் அவர் சொன்ன மாதிரி எங்கெங்கேயோ போய் பண்ணாம ஒரு நல்ல கிளினிக்ல போய் பண்றது ரொம்ப நல்லது. So very happy and congratulations to all of you. Thank you so much for having me. All the very best to everybody. Thank you, thank you, thank you. ப்ரெஸ்ஸுக்கு thank you. சொல்ல விரும்புறேன் நான். கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா நல்லா இருக்கும். Yeah. அதுதான் இப்ப ரொம்ப டீட்டெயிலா போவேணான்னு பாக்குறேன். பட் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது எல்லாமே எவ்வளோ கீழ்த்தனமா நம்ம சில விஷயங்கள் இன்ஸ்டாகிராம் மூலியமா, சோஷியல் மீடியா மூலியமா பண்றோங்கிறது. I think அது கொஞ்சம் உயர்ந்ததுன்னா நம்ம சமூகமே ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you sir, thank you.